கொஞ்சம் வழி விடுங்க. அண்ணே, கொஞ்சம் வழி விடுங்க. அண்ணே, கொஞ்சம், அண்ணே, கொஞ்சம், கொஞ்சம், கொஞ்சம் வழி விடுங்க.
ரொம்ப மகிழ்ச்சி.
விட்டுட்டு பாரு.
கொஞ்சம் செல்லுகளை தட்டி விட்றாதீங்க.
அதாவது எங்கு அடக்குமுறை அதிகமோ அங்குதான் புரட்சி தோன்றும் என்று கூறினார்கள். அது வகையில் பல்வேறு இன்னல்களுக்கு அப்பால் ஒரு வரலாற்றை மீண்டு மீட்டு கொண்டு வருவதற்காக தன்னுடைய குடும்பத்தையே அர்ப்பணித்து கொண்டிருக்கின்ற அன்பு அப்பா மனோ மனோகரன் மல்லர் அவர்களுக்கும், அவருடைய தவ புதல்வன் அன்பு சகோதரர் மனுநீதி சோழன் சோழன் அவர்களுக்கும், அவருடன் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற மகேஷ் மற்றும் பல்வேறு இளைஞர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியினை கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால், ஒரு வரலாறை படைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த வரலாறு தெரிந்திருக்க வேண்டும். அது அந்த சமுதாயத்தினுடைய வரலாறு மட்டுமல்ல, இது உலகளாவிய உலகத்திலே பல்வேறு ஆறு ஏழு தலைமுறைக்கு முன்னால் தேவேந்திரனுடைய ம மகனான இந்திரன் வழியிலே வந்தவர்கள், அதுவும் அரவானுடைய பிறப்பு என்பது உண்மையிலேயே போற்றுதலுக்குரிய ஒன்று. அது நம்முடைய மள்ளராக அவர்கள் இருக்கின்றார்கள் என்கின்ற பொழுது அந்த நிகழ்ச்சியிலே நான் அந்த மள்ளர் சேனை சார்பாகவும் என் சார்பாகவும் ஒவ்வொரு முறையும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்பு சகோதரர் அழைப்பு விடுதல் விடுவார். அதுபோல் அவரை வணங்குகின்ற பொழுது எனக்கு பல்வேறு தடைகள் எல்லாம் விட்டு ஒழிந்தது. கடந்த முறைக்கு மு முதல் அது மாதிரி தான் சொன்னேன். கடந்த ஒரு நான்காவது வருடமாக வந்து கொண்டிருக்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த முறை என்னுடைய மனைவியுடன் நான் வந்திருக்கிறது வந்து இன்னும் கூடுதல் சிறப்பு. ஏன்னா அவங்களும் இதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்றது. அந்த வகையில் தான் இந்த வரலாற்று ஒரு நிகழ்வில் நான் கலந்துக்கிறதுக்கு ஒரு ஆர்வம். ரெண்டாவது, நம் சமூக மக்களுடைய அரசியல், கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு இப்படி எந்த பணியாக இருந்தாலும் அந்த பணியினுடன் இணைந்து செய்யக்கூடிய ஒரு சில செயல்பாடுகளை நானும் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நினைப்பேன். அந்த வகையில் தான் சமூகம் சார்ந்து எல்லா இடங்கள்லையும் என்னால் முடிந்த அளவுக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் நேரத்தையும் காலத்தையும் பொருட்படுத்தாது, பொருளாதாரத்தை பொருட்படுத்தாது அந்தந்த நிகழ்வில் கலந்து கொள்வது வந்து எனக்கான பெருமை அல்ல, என் சமூகத்துக்கான பெருமையாக நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால், அந்த சமூக மக்கள் எந்த இடத்துல சோலை பழனிவேல்ராஜன் இருக்கிறார் அப்படின்றத நினைக்கின்ற பொழுது அவங்க உண்மையிலே நான் சாதாரணமாக நினச்சேன். ஆனால் அந்த நிகழ்வில் நான் கலந்துக்கிட்டேன், ஏன் வரலைன்னு கேட்குறாங்க. வந்திருக்க, ஆஹா சிறப்பாக வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் வந்து கோயம்புத்தூர் வந்திருக்கேன்னு லைவ் தொலைக்காட்சியில் மூவேந்தர் மீடியாவும் டிகேவி ராஜாவும் நீங்கள் ஒளிபரப்பதை பார்த்து பல்வேறு கோயம்புத்தூரை சுற்றி இருக்கிற பகுதிகளில் இருக்கின்றவர்கள் என்னை அழைத்து பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சில நேரம் பேசவும் முடியலை, ஏன்னா அவ்வளவு ஆரவாரங்கள், ஆர்ப்பாட்டங்கள். இந்த சமுதாயத்தினுடைய ஒரு வரலாற்றை கடந்த பதிமூணு வருடங்களாக தொடர்ந்து அதை பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த குடும்பத்தவங்களுக்கு நம்மளால் செய்யக்கூடிய கடமை. அந்த நிகழ்வில் நாங்களும் பங்கேற்றுக்கிட்டோம். அந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு அந்த அரவானை மல்லரை நம்ம வணங்கணும் என்பது பெருமை தான் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது. ம்
உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறதான அனைத்து தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் மதிப்புக்குரிய மூவேந்தர் மீடியா டிகேவி ராஜா, ஏன்னா நம்மளுடைய மக்கள் நம்மளுடைய செய்தியை வந்துட்டு எந்த ஊடகமும் வெளியே கொண்டு செல்வதில்லை. ஆனாலும் நம்மளுடைய ஒவ்வொரு முடுக்களிலும் நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனையாக இருந்தாலும், நல்ல விழாவாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய மக்களுக்கு கொண்டு செல்வது நம்மளுடைய மீடியாக்கள். இந்த மீடியாக்களுக்கு முதலாவது நாங்கள் நன்றியை செலுத்துகிறோம். இன்று இந்த அரவான் மள்ளர் இந்த திருவிழா வந்துட்டு கோலாகலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு சிறப்பு தன்மையும் உண்டு. ஏன்னா நாங்கள் திருநங்கையாக இருக்கிறதுனால இந்த நிகழ்வு வந்துட்டு எங்களுடைய மக்கள் இதில் பெரும்பங்காக வகிக்கக்கூடிய ஒரு நிகழ்வும் உண்டு. ஆனாலும் இது ஊர் சார்பாக செயல்படுகிறது. நம்மளுடைய இந்திரன் வழிவந்த, அதாவது ஒரு வீட்டில் ஒரு பிறந்த நாள் நடக்குன்னா சிலவங்க அந்த பிறந்த நாள் கொண்டாடுறதுக்காக எந்த ஊர்லனாலும் கேக் வெட்டி கொண்டாடுவாங்க ஒரு தலைவருக்கு. ஆனால் அது யாருக்குன்னு ஒரு உரிமை இருக்கு இல்லையா? அதே போலத்தான் அரவான் அவருடைய பண்டிகையை ஊரெல்லாம் கொண்டாடினாலும் அவருக்கென்று ஒரு குல பண்பாடு உண்டு. அந்த குலம் என்னவென்றால் தேவேந்திர குல வேளாளர்கள் சம்பந்தப்பட்ட அந்த குலம். அவர் வந்துட்டு இந்திரனுடைய வழிவந்த அர்ஜுனன், பஞ்சபாண்டவர்களில் ஒருவராக இருக்கிற அர்ஜுனுடைய மகன்தான் அரவான் மள்ளர். அர அந்த அர்ஜுனனுக்கும் உலுப்பிக்கும் பிறந்ததான உலுப்பி யாருன்னு சொன்னால் ஒரு
சர்வம்.
சர்ப்ப சர்ப்பம், அவங்க ஒரு கன்னின்னு சொல்லலாம். அவங்க அவங்களுக்கும் பிறந்தது தான் நம்மளுடைய அரவான். ஒரு பெரிய ஒரு பேரழகன், எல்லா அம்சமும் பொருந்திய ஒரு மகா வீரன். ஏன்னா தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்கள் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய நம்மளுடைய சமுதாயத்தில் பார்த்தா நிறைய வீரர்கள் தான் இருப்பாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் அரவான் மள்ளர். அர்ஜுனரும் ஒரு பெரிய வீரர், அவருடைய மகனும் அதுக்கு சளைத்தவர் அல்ல, அழகிலும் எல்லாவற்றிலும். அப்படி இருக்கும்போது அந்த உலுப்பி உலுப்பியை தான் அந்த பொங்கியம்மன் அப்படிங்கிற ஒருவங்களை வந்துட்டு கல்யாணம் முடிக்கிறதுக்காக தான் வர்றாரு. அந்த நிகழ்வு தான் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் என்னென்னா நம்மளுடைய மக்களுடைய நம்மளுடைய வரலாறை மறைப்பதற்கென்றே ஒரு கூட்டங்கள் சுற்றி திரிகிறார்கள். நான் ஏன் அந்த பிறந்தநாளை ஒரு எடுத்துக்காட்டாக சொன்னோம்னா, நம்மளுடைய இப்போ அந்த அரவான் மள்ளர் இருக்கிறார்னா அவர் இந்த சமுதாயத்தில் பிறந்தவர் அப்படின்னு சொல்லுவதற்கே சிலவங்களுக்கு நாவு கூசுகிறது. எல்லா வர எல்லா இடங்களிலும் உள்ள வரலாறுகளை இப்படித்தான் மூடி மறைக்கிறார்கள். இந்த சமூக மக்களை எப்படியாவது விரட்ட வேண்டும். நான் ஒன்றே ஒன்று மட்டும் கேட்டுக்கொள்கிறேன், அவங்கவுங்க தகப்பனை தான் தகப்பன் என்று சொல்ல முடியும். அடுத்தவங்களை தகப்பன் என்று சொல்வதற்கு யாருக்கும் உரிமையில்லை. அது அவங்களுக்கு வெட்கக்கேடு. ஏன்னு சொன்னால் இந்த சமுதாயத்தில் உள்ள ஒவ்வொரு வரலாறு நிகழ்வுகளையும் நீங்கள் உங்களுடைய விழாவாக மாற்றுவது எங்களுக்கு ஒன்றும் இல்லை. நாங்கள் எங்கள் எங்களுக்கு கள்ள தொடர்பில் பிறந்தவங்க கூட நாங்கள் சொல்லிட்டு போயிடுவோம். அதுதான் உண்மை. உண்மை வரலாறு எப்போதும் மூடி மறைக்க முடியாது. இந்த சமூகத்தை திட்டமிட்டு ஒடுக்கி ஒன்றுமில்லாமல் செய்துவிட்டு திரும்ப சில வரலாறுகளையும் திருடி கொண்டு திருடி கொள்கிறார்கள். அதில் சில பெரிய பெரிய அதிகாரிகளும் அதில் சம்மந்தப்பட்டு இதை வெளிப்ப காட்டாமல் செய்தித்துறை எல்லாமே அதான் மூடி மறைக்கிறது. உண்மையிலே இந்த அரவான் மல்லருடைய திருவிழாவுக்கு காண வருகிற ஒவ்வொருவரையும் நாங்கள் அன்போடு வரவேற்கிறோம். முதலாவது இனி வரும் நாட்களில் வந்துட்டு நம்ம சமுதாயம், தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம், ஏதோ ஒரு ஆள் போராடினா மட்டும் போதாது. கோயம்புத்தூர் மாவட்டம் எடுத்துக்கொண்டால் நிறைய கிராமங்கள் இருக்குது, ஊர்கள் இருக்குது. இன்றைய தினத்தில் நம்மளுடைய மக்கள் எல்லாம் ஒரு திரளாக கலந்து கொள்ள வேண்டும். நாலு வம்ச பட்டக்காரர்கள் இருக்கிறாங்க, எல்லாரும் கலந்து கொள்ள வேண்டும். இதற்கான சிறப்பு தீர்மானங்கள்லாம் கொண்டு வரணும். ஏன்னா ஒரு கூட்டம் இருந்தால்தான் நம்ம வெற்றி பெற முடியும். நம்மளை எப்படி திட்டம் போட்டு அழிக்க வேண்டும் என்று நினைக்கிற அந்த நேரத்தில் வந்துட்டு நாம் அதுக்காக துணிந்து செயல்பட்டால்தான் அதை வந்து நம்ம வெற்றி வாகை சூட முடியும். ஒரு நபர் மட்டும் சாதிக்க முடியாது. அதனால் இந்த கோவை பகுதியில் மட்டும் இல்லை, உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவேந்திர குல வேளாளர்கள் இதற்காக குரல் கொடுக்க வேண்டும். நாம் சும்மா வெளியே மட்டும் நான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு கெத்தாக பேசினா போதாது. நாம் இறங்கி செயல்படும் போது தான் அதனுடைய வழிகள் தெரியும், உண்மையான சந்தோஷம் தெரியும். நம்மளுடைய பரம்பரை எப்படியாப்பட்ட பரம்பரை, நாம் எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு ஒரு இது ஒரு நல்ல ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இனி வரும் நாட்களிலே அனைத்து மக்களும் ஒன்றாக சேர்ந்து நம்மளுடைய அரமா அரவான் மல்லருடைய மல்லருடைய இந்த விழாவை சிறப்பிக்க உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது மாத்திரமல்ல, கோயம்புத்தூரில் வந்துட்டு ஒரு சிறந்த ஒரு பண்பாடான ஊர். ஏன்னா பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் நாற்று நடவு திருவிழா, கோணியம்மன் தேர், கோணமூப்பன் என்று வாழ்ந்ததான அந்த கோ கோணியம்மன் தேருடைய வரலாறு இது நிறைய புதைந்திருக்கிறது. இந்த வரலாறு உள்ள சமூகம் வந்து நம்ம எப்படி நிற்கணும் என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு வரலாறை கற்றுக்கொண்டு வழிநடக்க உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.